அரசியல் சாரா அமைப்பான யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா பார்ட்டி அமைப்பின் மனித உரிமைகள் அணி கலந்தாய்வு கூட்டம் மாநில அளவில் முதல் கலந்தாய்வு கூட்டத்தை கோவை ரயில் நிலையத்தில் நடத்தியது. இதில் பல்வேறு புதிய புதிய கருத்துக்கள் விவாதிக்கப்பட்டது. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா பார்ட்டி அமைப்பின் மனித உரிமைகள் அணி கலந்தாய்வு கூட்டம் கோவை ரயில் நிலையம் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தின் வாயிலாக செய்தியாளர்களிடம் பேசிய அமைப்பின் உறுப்பினர் திருஞான சம்பந்தம் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கோவை மாவட்டத்தில் தேசிய அளவில் அங்கம் வகிக்கும் இச்சங்கத்தின் மனித உரிமைகள் அணியின் முதல் கலந்தாய்வு கூட்டம் தமிழக அளவில் நடைபெற்றது. கடந்த முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் தமிழகத்தை மையப்படுத்தி தேசிய அளவில் அனைத்து ஒருங்கிணைந்த மாநிலங்களாக இந்த அமைப்பு இயங்கி வருகின்றது. தேசிய அளவில் ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் பேர் தற்போது இந்த அமைப்பில் உறுப்பினர்களாக உள்ளனர். இதன் தேசிய தலைவராக சென்னையைச் சேர்ந்த செல்வகணேஷ் செயல்பட்டு வருகின்றார். தமிழக தலைவராக தன்ராஜ் செயல்பட்டு வருகின்றார். இச்சங்கத்தின் முக்கிய நோக்கமாக அரசியல் சாராமல் சுதந்திர இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தேவையான அனைத்து சலுகைகள், தேவைகள், உரிமைகளை அவர்களுக்கு பெற்றுத் தருவதே இந்த அமைப்பின் நோக்கமாக செயல்பட்டு வருகின்றது. இச்சங்கத்தின் மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் என பலரும் இருந்து வருகின்றனர். அவர்களின் மூலமாக அனைவருக்கும் அனைத்தையும் பெற வழிவகை செய்வதே அமைப்பின் நோக்கம் என தெரிவித்தார். மேலும் இன்று நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டம் மூலமாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இயங்கி வரும் நமது அமைப்பு கொரோனா காரணமாக வெகுவான மக்களிடம் இன்னமும் போய் சென்றடையவில்லை. அவற்றை அனைத்து தரப்பு மக்களிடமும் தெரியப்படுத்தி புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். புதியதாக இணைந்த உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும். அமைப்பின் வளர்ச்சி பாதைகள் குறித்து நிர்வாகிகள் தெரிவிக்க வேண்டும் என பல கருத்துக்கள் எடுத்துரைக்கப்பட்டு அவை தலைமையின் பார்வைக்கு அனுப்பி வைக்கப்படும் என தெரிவித்த அவர், இனி வருகின்ற ஒவ்வொரு மாதங்களிலும் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் அப்பகுதி நிர்வாகிகளை ஒன்றிணைந்து கலந்தாய்வு கூட்டம் நடத்தப்படும் என இக்கூட்டத்தின் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் உறுப்பினர்கள் ஜெயசீலன், முருகேசன், நாகராஜ், ஜான்சி, வளர்மதி மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளிலே தமிழகத்திலே இந்த கோவை மாவட்டத்தில் தேசிய அளவிலான மனித உரிமைகள் அணியினுடைய கலந்தாய்வு கூட்டம் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் இங்கே அமர்ந்திருக்கிறவர்கள் அனைவருமே இந்த இயக்கத்தின் சார்பிலே ஒவ்வொருவரும் இதில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய மாநில மையமானது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னையிலே அமைந்திருக்கக்கூடிய தேசிய அளவிலான, அதாவது United State of India party, இது உலக அளவிலே இருந்ததை இந்தியாவிற்கு அறிமுகமான அறிமுகப்படுத்தியது செல்வ கணேசையா எங்களுடைய தலைமையிலான அவருடைய பார்வையில் தான் இது வந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ ஒன்னே முக்கால் கோடி மெம்பர்கள், ஒன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீத மெம்பர்களை கொண்ட இந்த இயக்கம் இப்பொழுது கோவை மாவட்டத்திலே முதன்முறையாக நாங்கள் இங்கு இதை பதிவு செய்திருக்கிறோம். அந்த பதிவிற்கு மாநிலங்களுடைய தலைவர் மற்றும் அனைத்து உறுப்பினர்கள் கொண்ட இந்த மீட்டிங் ஆனது, இந்த கலந்தாய்வு எப்படி இதை முன்னெடுத்து செல்வது, எதற்காக முன்னெடுத்துவது, இதனுடைய நோக்கம் என்ன என்பதற்கெல்லாம் இங்கே நாங்கள் ஒரு கலந்தாய்வு வைத்திருக்கிறோம். இந்த கலந்தாய்வு தான் இந்த கூட்டம் என்பது. ஆக இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களையும் நான் அன்போடு வரவேற்கின்றேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். மட்டுமல்ல, எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த தொலைக்காட்சி நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் வந்ததற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மட்டுமல்ல, இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களையும் நான் அன்போடு வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி நான் இங்கு வரவேற்கிறேன். மட்டுமல்ல, பெண்கள் மட்டுமல்ல, இதுல அனைத்து சமூகத்தினரும் இருக்கின்றார்கள். அதன் நோக்கமாகவே தான் இன்றைய நாளிலே நாங்கள் இதை முன்னெடுத்து எடுத்து செல்கின்றோம். இது எந்த நோக்கத்திற்காக செய்யப்படுகிறது? United state of India party என்பது ஒரு பொலிட்டிக்கல் சார்ந்த, அதாவது அரசியல் சார்ந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் இது அதிலிருந்து மாறுபட்ட ஒரு இயக்கமாக மனித உரிமைகள் அணி என்று ஹியூமன் ரைட்ஸ் விங், இந்த விங்கிலே நாங்கள் இது செயல்படுகிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.